இன்னைக்கு நம்ம கூட திவாகருடைய கல்லூரி சீனியரும் அந்த கல்லூரியுடைய ஹெச்ஓடியுமான திரு தாமஸ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
பார்த்த உடனே யாருக்கும் அட்ராக்ட் ஆன ஒரு ஃபேஸ் மேடம். அது இப்போ இருந்து இல்லை மேடம், ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப்ல இருந்து.
சச் அன் இரிட்டேட்டபிள் கேரக்டர் அவங்க. அவங்க ஏதோ பெருசா அவங்க கீழே யாருமே இல்ல, அவங்க தான் இருக்கிறதுல டோப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பத்துல இருந்தே பேசிட்டே இருக்கும். இதே மாதிரி கேண்டீன், அங்க கேண்டீன் பக்கத்துல ஒரு வாட்டி சண்டை வந்தப்போ பசங்கள் கூடி அடிச்சு கையெல்லாமே உடைச்சு விட்டுருக்கு அவங்க.
ஓ திவாகருக்கு
பிரின்சிபல் ஏதோ ஒரு விஷயத்துல கூப்பிட்டுட்டு அந்த பிரின்சிபல் ரூமோட ஜன்னல் வரைக்கும் அவங்க உடைச்சிருக்குது. கம்ப்ளைண்ட் ஆகி அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பா வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி சமாதானப்படுத்தி எல்லாமே விட்டது அவங்க.
அவரு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பல பேருக்கு விமர்சனம் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்ன சார் சொல்றீங்க? புரியுது.
அப்படி எந்த டவுட்டுமே இல்ல, அவன் டிகிரி ஹோல்டர் தான் அவங்க.
சமீபத்துல ரொம்ப ஒருத்தவங்க எல்லாம் வந்து அவர் ரொம்ப லோப்பா, அவரை பத்திலாம் பேச வேணாம், அவர் ரொம்ப லோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிக்னிட்டியை டவுன் பண்ணி பேசக்கூடிய வகையில பேசுறாரு.
ஆமா ஆமா
கல்லூரியிலுமே அவர் அப்படிதானா?
சார், அதான் சார் சொன்ன கல்லூரி அவங்க எப்படின்னா நான் தான் பெரிய பெரிய ஆளு, எல்லாருமே எனக்கு கீழே தான் வரும் அப்படி சொல்லிட்டு தான் அவங்க பேச்சே அப்படிதான்.
ஸ்கூல்ல காலேஜ்ல கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு, ஓகேங்களா, அப்பவே திறமையை வளர்த்துக்கிட்டோம்.
இந்த ஸ்டேஜ்ல எந்த பெர்ஃபார்மன்ஸும் அவங்க பண்ணதே இல்ல. ஆக்சுவலி இது ஆக்சுவலி ஒரு ப்ரொஃபஷனல் காலேஜ்.
ஓகே.
இது நம்ம இதுல ஒரு டிராமா மேட்டிக்கா அந்த மாதிரி எதுவுமே இல்ல நமக்கு. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டெப் கூட ஒரு ஆக்டிங் கூட அவன் பண்ணதே இல்ல அவன்.
ஸோ நம்மளை கிராஸ் ஆகி போன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு வச்சுக்கோ.
கிண்டல் பண்றது அது மாதிரியான விஷயங்கள் அதிகமா ஈடுபட்டதா நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா சார்?
காலேஜ்ல எப்படின்னு தெரியுமா, எல்லாருக்குமே இவன் கேரக்டர் தெரியும். சோ இவங்க கேரக்டர் தெரிஞ்சு மத்தவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்க ஏதோ ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கு சார்.
உங்களுடைய காலேஜ் வட்டாரங்கள்ல என்ன சொன்னாங்க?
சார் எல்லாருமே அவங்க குறைதான் சார் சொல்லிட்டு இருக்குன்னு ஒழிய அவங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு நீங்க பண்ணது சூப்பர் திவாகர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு என் பேட்சில் ஆனாலும் சரி, என் சீனியர் ஆனாலும் சரி, அவன் என்னதான் காத்துட்டு இருக்கான், என்ன பைத்தியம் மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கு, இதுதான் எல்லாருமே பேசிட்டு இருக்குது. சும்மா எல்லாமே சொல்லுனது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜும் பொய்.
அவர் பாப்பாரு, கண்டிப்பா உங்ககிட்டயும் அந்த கேள்வியை அவர் எழுப்புவாரு. நீங்க யாருன்னே தெரியல, இவர் வந்து என் கூட படிச்சவர் இல்ல, என் காலேஜ் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவார் சார். அதுக்கு உங்களோட பதில் என்னவா சார் இருக்கு?
அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா இருந்துச்சுன்னா வேண்டாம், நைன்டி பர்சன்டேஜ் உண்மையா இருந்துச்சுன்னா திவாகர் கூட ஃபேஸ் டு ஃபேஸ் கேமரா முன்னாடி இருந்து இன்டர்வியூ பண்ணதுக்கு அல்லங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு நான் ரெடி. ஆனா கேட்கிற கேள்விக்கு அவன் பதில் சொல்லணும், அவன் கேட்கிற கேள்விக்கு நானும் பதில் சொல்லுவேன்.
அதுக்கு நம்ம எல்லாமே.
அதாவதுமா நீங்க ஸ்கூல் லைஃப்லேயே நம்ம ட்ராமா ஆக்டிங்கு பயங்கரமா ஸ்கில்லோட இருக்குன்னு வைங்க.